கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகும் பகுதி யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் அதன் 13ஆம் வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள் என்றான். ஆம், இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு சுதந்திரமான கானானுக்கு போகும் பொழுது அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்று அவர்கள் அறிந்து எகிப்தின் நிந்தையை விட்டு எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் போகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் பார்வோனையும் அவன் சேனையையும் இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்கும்படியாக அந்த சேனையை கர்த்தர் அனுமதிக்கிறார். காரணம் என்ன? அவர்கள் அதில் மூழ்கி போவார்கள் என்று கர்த்தருக்கு தெரியும். அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் பயந்தார்கள். அதனால் கர்த்தர் மோசேயிடம் கூறினார், நீ உன் கோலை நீட்டி சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து விடு என்றார். அப்பொழுது மோசே தன் கோலை நீட்டினான். தேவ ஜனங்களுக்கு கோல் என்பது தேவனுடைய வசனம். ஆவியின் வசனம் ஆவியின் பட்டயமாய் இருக்கிறது. தேவ ஆவியானவர் அருளின இந்த வார்த்தைகள், ஆவியின் வசனங்கள் கர்த்தருடைய ஜனங்களுக்கு அது ஆவியின் பட்டயமாய் இருக்கிறது. ஆவிக்குரிய யுத்தத்தை நடத்தவும், நம்முடைய பலவீனம் என்னும் யுத்தத்தை நடத்தவும், கடன் என்னும் யுத்தத்தை நடத்தவும், நெருக்கம் பகை போன்ற யுத்தங்களை நடத்தவும் இந்த ஆவியின் பட்டயத்தை நாம் எடுத்துக்கொண்டு நின்றவர்களாய் நிற்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் மகத்தான காரியங்களை நாம் முன்பாக செய்வார். 23ஆம் சங்கீதத்தில் தாவீது இப்படித்தான் கூறுகிறான், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கோல் தடி என்பது கர்த்தருடைய வசனம். கடிந்து கொள்ளுதல் என்பது தடியாகவும், கோல் என்பது நமக்கான வாக்குத்தத்தங்களுமாகவும் இருக்கிறது. நம்முடைய வாக்குத்தத்தத்தின் வசனத்தை பிடித்து கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் இந்த யுத்தத்தில் வெற்றி பெறுகிறோம். காரணம், இந்த யுத்தத்தை நடத்துகிறவர் கர்த்தர். கர்த்தரிடத்தில் ஒரு காரியத்தை நாம் கொடுத்து விட்டால் அவர் நமக்காக யுத்தத்தை செய்து முடிப்பார். நாம் சும்மா இருப்போம். சும்மா இருக்கும் நேரத்தில் தேவையில்லாத ஒன்றை நாம் யோசித்துக் கொண்டு இருக்கக்கூடாது. தேவையில்லாத ஒன்றுக்காய் நாம் பாரப்பட்டு இருக்கக்கூடாது. அப்போதுதான் கர்த்தர் கூறுகிறார், நீ வசனத்தில் திடப்பட்டு கொண்டே இரு, நான் உனக்கான யுத்தத்தை செய்து கொண்டே இருப்பேன் என்று. அதைதான் மோசே செய்கிறான். சமுத்திரம் இரண்டாக பிரிகிறது. தேவ ஜனங்கள் முன்பாக கடந்து போகிறார்கள். அப்பொழுதோ வெட்டாந்தரையில் கடந்து போகிறார்கள். ஆனால் பார்வோனின் சேனையோ வரும்பொழுது அவன் திரும்பவும் கோலை நீட்டுகிறான். திரும்பவும் அவர்கள் அமிழ்ந்து போகிறார்கள். அந்த தண்ணீர்கள் எல்லாம் மதிலாக நின்று கொண்டிருந்தது. அந்த தண்ணீர்களிலே அவர்கள் மூழ்கி போனார்கள். இப்படித்தான் தேவ ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு ரட்சிப்பை தருவார்.
இரவு நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு ரட்சிப்பு நடக்கிறது. அதிகாலையில் பார்த்தால் அவர்கள் அக்கறையில் இருக்கிறார்கள். அக்கறையில் நிற்கும் பொழுது பார்வோனின் சேனைகளின் சடலங்களை அவர்கள் காண்கிறார்கள். தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் இருக்கின்ற எந்த யுத்தமானாலும் சரி, அதை கர்த்தர் நடத்துவார். நாம் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தருடைய வசனத்தை உறுதியாய் பற்றி கொண்டு அந்த உறுதியான வசனத்தை நாம் அறிக்கையிட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் தேவ வசனத்தை நாம் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கும் பொழுது கர்த்தர் மகத்தான காரியங்களை செய்ய வல்லவர். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இதை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு கர்த்தரால் ஆகும். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவதற்கு கர்த்தரால் ஆகும். இந்த யுத்தத்தை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து நீங்கள் வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற வார்த்தை, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. மனம் திரும்புங்கள். பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன்.